ஜூலை 2 ஆனி மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை. புதன் அப்படிங்கிறதே ஒரு விசேஷமான நாள். என்ன, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவா. சப்தமி திதி, அதாவது மத்தியானம் 3 மணி ஒரு செகண்ட் வரைக்கும் சப்தமி திதி இருக்குது. பிற்பாடு உத்தர பல்குனி நட்சத்திரம் உத்தரம் 2 மணி 24 செகண்ட் வரைக்கும் உத்தர நட்சத்திரம். வரியான யோகம், வணிஜகரணம். இன்றைய நாள் தான் நடராஜருக்கு ஆணி திருமஞ்சனம் அப்படின்னு விசேஷமாக அபிஷேகங்கள் நடைபெறும். நடராஜரை பூஜை பண்ணினா பிரார்த்தனை பண்ணினா சகல வித்யையும் ஸ்புரிக்கும், படிப்பு நல்ல அறிவு வரும். ஏன்னா நடராஜர் டான்ஸ் ஆடுறச்சதான், நிருத்தியம் பண்ணுறச்சதான் இந்த அக்ஷரங்கள்லாம் வெளியில் வந்தது அப்படின்லாம் நம்மளுக்கு சாஸ்திரம் சொல்கிறது. அவர் டமருவை இப்படி ஆட்டினாராம், அப்படி அக்ஷரங்கள்லாம் சப்தராசிகள்லாம் வெளியில் வந்துதான். கலைகளுக்கும் வித்யைக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியதான நடராஜா ஞானமிச்சேன் மகேஸ்வராத் நடராஜரை இன்னைக்கு அவசியம் எல்லாரும் பூஜை பண்ணணும். நாளைய தினம் வியாழக்கிழமை அஷ்டமி.